கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த ஷார்ட்ஸ் வீடியோ மூலமாய் உங்களை நான் சந்திப்பதில் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்களை நான் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நாளைக்கு புதிய மாதத்திற்கான வாக்குத்தத்த செய்தியை நான் இந்த வீடியோவோடு நான் இணைக்கிறேன். பிரியமானவர்களே, நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை நான் இத்தனை பர்சன்ட் சொல்ல மாட்டேன், நூற்றுக்கு நூறு கொண்டு வரும். ஹல்லேலூயா. நான் உறுதியா சொல்லுவேன். இந்த மெசேஜ் உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை கொண்டு வரும். இந்த மெசேஜ் உங்க வாழ்க்கையில நிச்சயமாக உங்களுக்கென்று குறித்ததை, ஆமென், நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களுக்கு தேவனுடைய ஒரு வல்லமை உங்களை தொடும். பிரியமானவர்களே, நிச்சயமாக ஒருத்தரும் இந்த வீடியோவை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க பார்க்கறது மாத்திரம் இல்லை, இன்னும் அநேகருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இது நான் சும்மா நான் சொல்லலை, உண்மையிலேயே இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதமாய், பிரயோஜனமாய், ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாய், ஒரு நிறைவேறுகின்ற ஒரு வார்த்தையாய் அது வல்லமையோடு வெளிவரும். இந்த மார்ச் மாச வாக்கு தத்தத்தை, வாக்குத்தத்த செய்தியை அந்த மேக்னிஃபிசன்ட் பிளெஸிங்ஸ்ன்ற என்னோட சேனல்ல இருந்து நான் வெளிவிடுவேன், வெளியிடுறேன். கட்டாயம் ஒவ்வொருவரும் பாருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே அதனால அதை மாத்திரமில்ல, உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் சர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, யார் அவங்க சொந்தக்காரவங்களுக்கு, யாருக்கா இருந்தாலும் குறைஞ்சது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வாட்ஸ்அப் மூலமோ இல்லை எது மூலமானாலும் நீங்கள் அனுப்புங்க. அவங்க நிச்சயம் பார்த்து அவர்களும் ஆசீர்வதிக்கப்படும் போது அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு. ஹல்லேலூயா. என்ன அப்படின்றத நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். ஹல்லேலூயா. தொடர்ந்து நான் ஷார்ட் வீடியோ போவேன். தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். பாருங்க, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோடு இணைந்திருப்பதில் எனக்கு அதுதான் என்னோட மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நீங்களும் நானும் அந்த கேட்கிறதும் அந்த வார்த்தைகளுக்குள்ள நாம் நிலைத்திருக்கிறதும் தான் நம்மளுடைய சமாதானம், நம்மளுடைய சந்தோஷம். கர்த்தர் அதை நமக்கு அளவில்லாமல் தரும்படியாய் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். God bless you. Hallelujah.